Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கீரை கூட்டு தான் செய்ய போகிறோம். கீரை வாங்கினீங்கன்னா எப்பவும் ஒரே மாதிரி கடையில் செய்யாமல் இந்த மாதிரி கீரை கூட்டு செஞ்சு பாருங்கள். கீரையே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுவும் சுட சுட சாதத்தில் இந்த கீரை கூட்டை கொஞ்சமாக ஊற்றி மேலே நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அது செய்ய குக்கரில் கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ கால் கப் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு பாசிப்பருப்பு சேம் ரேஷியோவில் எடுத்துக்கலாம். இது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் ஆறு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கரண்டியை வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்து வரணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. குக்கர் மூடி மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பருப்பு நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். அஞ்சு பல் பூண்டை லைட்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து இதை நல்லா தாளித்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த மாதிரி தாளித்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதுலேயே நம்ம வேக வச்ச பருப்பை லைட்டாக மசிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பருப்பு இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் இது கூட்டு மாதிரி இருக்கும், இல்லைன்னா சாம்பார் மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுலேயே ஒரு கட்டு அளவுக்கு நான் பாலக்கீரை எடுத்திருக்கேன். இது நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் பாலக்கீரை தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் எந்த கீரை வேணாலும் சேர்க்கலாம். முருங்கைக்கீரை கூட சேர்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த பருப்பு கீரை எல்லாமே ஒன்று சேர கலந்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து வந்துடுச்சு. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். கீரை பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். நல்லா சூப்பராக கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா சூப்பரான கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் எந்த கீரை வாங்கினாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க மறக்காமல் Yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.